ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. ரொம்பவே ஒரு பரபரப்பான ஷாக்கிங்கான அடுத்த ஒரு கதை. நான் ஒரே ஒரு ஹிண்ட் மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். 3 பேரும் சேஃபு, ஆனால் இங்கேருந்து ஒரு கதை, இங்கேருந்து ஒரு கதைன்ட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய இடங்களில் பேசப்பட்டுட்டு இருக்கிறது தான். எஸ், காவேரிக்கான ஞாபகம் மறதி ட்ராக் இது எனக்குமே தெரியும். ஆல்ரெடி நீங்களே 3 பேர்த்துக்கு என்னாகும், 2 பேரும் ஆக்சிடென்ட்டில் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது இந்த ஞாபகம் மறதி ட்ராக்கை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். பட் மேலோட்டமாக வந்த அப்டேட் வந்து காவேரி எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்ட்டு. காவேரி மறக்கிறது எனக்கு தெரிஞ்சு எப்படி கொண்டு வருவாங்கன்னா, மொதல் எபிசோட் போட்டாங்களே அந்த எபிசோடோட கதையிலிருந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் ஞாபகம் இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த சென்னை மட்டும் அவங்க மறப்பாங்கன்னு இல்லை, கொடைக்கானல்லையே அப்பா இறந்தது, அப்பா இருக்காங்கங்கிற அளவுக்கு அவங்க ஞாபகத்தில் இருக்காங்க. புரியுதா? ஸோ அப்பா இருக்கிற வரைக்கும் இருக்கிற சீன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஞாபகம் இருக்குங்கிற மாதிரி கொண்டு வருவாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு. அதே சிமிலர் டைமில் எங்கள் பாட்டி வந்து விஜயையும் காவேரியும் பிரிக்கணும், குழந்தைய முன்னாடி கூட்டிகிட்டு போகணுன்ட்டு இந்த வார்த்தையை பாட்டி முன்னாடியே ஒருக்கா பயன்படுத்தியிருக்காங்க. நமக்கு அப்போவே ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க. நானும் இதை நினச்சேன், இங்கே எங்கேயோ அக்கப்போர் பண்ணுவாங்கன்ட்டு. அதே மாதிரி தாத்தாவையும் நல்லா டைவர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படின்னா சீனில் ஒவ்வொரு சீன்லேயுமே வந்து பாட்டி சொல்லும் போதெல்லாம் அவர் முன்னாடியிலேருந்தே சரி சரின்னு சொன்னதாக இருக்கட்டும். அப்புறம் இப்போ சமீபத்து எபிசோடில் கூட தாத்தா வந்து சித்தப்பா கிட்ட கூட தாத்தா சொல்லுவார், விஜய்க்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது இந்த குடும்பத்தினால அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்வார். ஸோ தாத்தாவே நல்லா சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. படிப்படியாக, ஒரே அடியாக இல்லை, படிப்படியாக அவருமே விஜய்க்காக யோசிக்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னவா இருந்தாலும் வாழ்க்கைன்னு வாழும்போது புருஷன் பொண்டாட்டி எல்லா பிரச்சனைகளும் கடந்து தான் போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தாக இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. விஜய் ஆரோக்கியமாக அவரோட வீட்டுக்கு வந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஒரு கதை இங்கிருந்து அப்படிங்கும்போது காவேரி எல்லாத்தையும் மறந்துட்டாங்களே, அவங்களுக்கு இப்போ குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டும்போது அவங்க அதிர்ச்சியாவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கணவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஞாபகத்தில் இல்லை. அதனால் டாக்டர் அந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எவ்வளோ சீரியல் அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கீங்க, புரியுதா? நான் ஒன்றும் முட்டாள்தனமாக பேசலைங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆனதவே ஞாபகம் இல்லை. ஏன்னா அப்பா இறந்ததே ஞாபகம் இல்லை, ஓகேவா? ஸோ அப்போ கல்யாணம் ஆனதில் எப்படி ஞாபகம் வரும்? அதனால் அங்கேருந்தே கட் பண்ணுறாங்க. அப்போது காவேரிக்கு குழந்தை பிறந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் காட்ட போகிறதில்ல. நம்ம வந்து சில கேள்விகள் கேட்போம். அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, குழந்தையும் ஒரு பொண்ணுக்கு பிறந்த சில அறிகுறிகள்லாம் உடலில் காட்டும். அந்த மாதிரியான அதிகப்படியான கேள்வி நம்மகிட்ட இருக்குது. அதை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில. பட் இப்போதைக்கு குழந்தை பிறந்ததை காவேரி கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டை அவங்க பயன்படுத்திக்குவாங்க. இதுதான் நான் நினைக்கிறேன். இது என்னோட கணிப்பு. எங்கே டெக்னிக்கல் டீம்லேருந்து எங்கெல்லாம் இல்லை, நம்மளும் ஒரு ஃபீல்டில் இருக்கோம்ல, அதனால் இதை பார்த்தோன்னே எனக்கு தோணுன விஷயம். அதனால் இந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும். அதே சமயம் விஜய்கிட்டையும் இப்போதைக்கு இங்கே வர வேண்டாம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுலேருந்து ரொம்ப பேரதிர்ச்சி ஆவாங்க, அவங்க படிப்படியாக தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அதே மாதிரி விஜய் எப்படி வராரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அவருக்கு எல்லாமே தெளிவாக இருப்பாரான்ட்டு. ஏன்னா நமக்கு கிடைச்ச அப்டேட் காவேரி மட்டும்தான் ஞாபகம் மறதியில் வருவாங்க அப்படின்ட்டு. பட் அடுத்த கதை உங்களுக்கு நான் சொன்னதில் புரியும். ஸோ இங்கே காவேரிக்கு எல்லாம் மறந்ததுனால குழந்தைய அவங்கக்கிட்ட பிரிச்சாகணுங்கிற ஒரு கட்டாயமும் காவேரி ஃபேமிலிக்கு ஏற்படுது. ஸோ இந்த இடத்துல விஜயுடைய கல்யாணம் பற்றியும் அவங்களால பேச முடியாது. அவங்களுக்கு படிப்படியாக தான் வரணும் அப்படின்னு மாதிரி டாக்டர் ஏதாச்சும் ஹிண்ட் கொடுப்பாங்க. இது எவ்வளவோ கதைகளில் பார்த்த ஒரு விஷயம் தான். இதுதான் அடுத்த முக்கியமான ஒரு கதை அப்படிங்கிறது. ஸோ இதிலேருந்து நிறையா இப்போ ஒன்று இன்னொரு வேணா சொல்கிறேன், 1000 எபிசோட கிடக்குங்க சீரியல், 1000 எபிசோட ஷுவராக கிடக்கும். அந்த மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க இந்த இடத்துல அப்படிங்கிறது தான். இதெல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணியிருப்பாங்க, நமக்கு இப்போ தான் தெரியுது. எனிவேஸ் இந்த இடத்துல இதுவும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் கடந்து போகணும்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா 1000 எபிசோட் வேணும் சீரியல் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ட்ராக் கொண்டு வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் டீமுக்கு இருக்குது. ஸோ புரிஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், கோவப்படாதீங்க, அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய கணிப்பில் கதை இந்த இடத்துல இருந்து மூவ் ஆகும். எனக்கு இந்த ஞாபகம் மருதி ட்ராக் லேசாக தெரியுங்க உண்மையாக ஹானஸ்ட்டாக. பட் இருந்தாலும் அதை நான் சொன்னாத காரணம் நீங்கள் ரொம்ப ஹர்ட் ஆவீங்க அப்படின்ட்டு. ஏன்னா 3 பேர் சேஃபுங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். ஆனால் அங்கே ஞாபகம் மறதிங்கிறது அங்கே பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புரிதலை தரணும் அப்படிங்கிறது தான். எனிவேஸ் இந்த இடத்துல புரிதலோடு இருங்கன்னு சொல்லி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.